கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. தொடர்ந்து சில வேத வசனங்களை நம்ம தியானிக்க போகிறோம். ஜெபத்தை குறித்ததான சில காரியங்களை அறிந்து ஜெபிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஜெபத்தை குறித்ததான சில காரியங்களை நம்ம அறிந்து கொண்டு நம்ம ஜெபிக்கும் போதுதான் நிச்சயமாய் நம் ஜெபம் அது தெய்வ சமூகத்தில் எட்டப்படுகிறதா இருக்கும். அந்த கருத்தை உணர்ந்து நம்ம ஜெபிக்க வேண்டும். கடந்த நாட்களிலே நம்ம சில காரியங்களை குறித்து தியானித்தோம். நாம் ஏன் ஜெபிக்க வேண்டும் என்கிறதான சில காரியங்களை குறித்து நம்ம தியானித்தோம். மறுபடியுமாக சில காரியங்களை இன்றைக்கு நம்ம தியானித்து நம்ம ஜெபிக்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்கிறோம், நாம் தொடர்ந்து ஜெபம் நமக்கு அவசியமாய் இருக்கிறது. நம்முடைய கிராமத்திற்காய் நம்முடைய தேசத்திற்காய் ஜெபிக்க வேண்டும். இந்த நாட்களிலே எழுப்புதல் நம்முடைய வாழ்க்கையில வரணும். விசுவாசிகளுக்குள்ளே முதல்ல என்ன செய்யணும்? வரணும். நமக்குள்ள தேசத்தை குறித்ததான பாரம் என்ன செய்யணும்? வரணும். நம்முடைய குடும்பத்தை குறித்ததான பாரம் நமக்குள்ள முதல்ல என்ன செய்யணும்? வரணும். நம்முடைய தெருவை குறித்ததான பாரம் நமக்கு வரணும். ஆனா இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில தங்களை குறித்து தான் பாரம் என்ன செய்து இருக்கு. தன்னை குறிச்சு தன்னை குறித்து இருபது வருடம், முப்பது வருடம், பத்து வருடம், பதினைந்து வருடம் விசுவாசியா இருந்தாலும் அவர்களுக்கு என்ன பாரம் இருக்குன்னா, ஐயையோ எனக்கு இது வேணும், எனக்கு இது நடக்கணும் என்கிற பாரம் தான் இருக்கிறதை ஒழிய கிராமம் ரட்சிக்கப்படணும். அநேக ஆத்துமாக்கள் நரகத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. அவர்களுக்காய் ஜெபிக்கன்னு கர்த்தர் விரும்புகிறார். இந்த ராத்திரி வேளையில நம்ம ஜெபிக்கும்படியாய் வந்ததான தெய்வ பிள்ளைகள் ஏன் ஜெபிக்க வேண்டும் என்கிறதை குறித்து நம்ம தியானித்து கடந்து செல்வோம். கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. முதலாவதாக நாம் எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால் எடுத்துக்கொள்ளுவோம். நானே வாசிக்கிறேன், நீங்க எடுத்துக்கோங்க. மார்க் எழுதினதான சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மார்க் பதினான்கு முப்பத்தி எட்டு சொல்லுகிறது. முதல்ல நம்ம ஏன் ஜெபிக்கணும்னா, சோதனைக்கு உட்படாமல் இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணுமா? ஜெபிக்க வேண்டும். சோதனைகள் தேசத்தில் என்ன செய்கிறது? வந்து கொண்டே இருக்கிறது. சோதனைகள் தேசத்திலே வந்து கொண்டிருக்கிறது. அந்த சோதனையிலிருந்து தப்புவதற்கு நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். சோதனையிலிருந்து தப்பணும்னா நீங்க என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். சோதனை என்னென்ன சோதனையெல்லாம், நிறைய சோதனை நம்முடைய வாழ்க்கை சோதனைகள் நம்முடைய வாழ்க்கையில வரும் என்று சொன்னால் அதை நாம் என்ன செய்யணும்? அதிலிருந்து ஜெயிக்கணும். அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யணும்? சோதனையை ஜெயிக்கணும்னா ஜெபிக்கணும்னு கர்த்தர் என்ன செய்கிறார்? விரும்புகிறார். சோதனை நம்முடைய வாழ்க்கையில வரும். என்னென்ன சோதனை என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், பாவத்துல நமக்கு என்ன செய்யும்? சோதனை வரும். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மூன்று விதமான சோதனை வந்ததாக மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே நம்ம வாசிக்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மூன்று சோதனை வந்தது. மத்தேயு நான்காம் அதிகாரத்திலே நீங்க வாசித்து பார்க்கிற போது, அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனை ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்கள் ஆகும்படி சொல்லும் என்றார் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசுவையே பிசாசானவன் சோதனைக்காரன் சோதிக்கும்படியாய் வருகிறான். என்ன சோதனை? ஆண்டவருக்குள்ளேயே ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தையை அவன் சொல்லுகிறதை பார். நீர் தேவனுடைய குமாரனை ஆனார். அவர் தேவனுடைய குமாரன் சொல்லி அவருக்கு என்ன செய்யும்? தெரியும். ஆனால் மறுபடியும் ஒரு காரியத்தை அழுத்தி அழுத்தி திரும்ப திரும்ப சொன்னா நமக்கே என்ன செஞ்சிடும்? சந்தேகம் என்ன செஞ்சிடும்? வந்துடும். ஒரு காரியத்தை திரும்ப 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 அழுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், பயத்திலே இவங்க என்ன பண்ணிடுவாங்க? எல்லா காரியத்தையும் செய்யாததை கூட செஞ்சேன்னு கூட என்ன செஞ்சிருவாங்க? சொல்லிடுவாங்க. ஒரு சந்தேகம், ஒருவேளை நம்ம செஞ்சிருப்போமோ, ஒருவேளை நாம் இதை பேசியிருக்கிறோமோ என்று சொல்லி நம்ம பேசியிருக்கவே மாட்டோம், செய்திருக்கவே மாட்டோம். ஆனால் நம்ம அழுத்தி அழுத்தி கேட்கிற போது நமக்குள்ளே ஒரு சந்தேகம் வந்துடும். பிசாசானவன் சோதனைக்காரன் ஆண்டவராகிய இயேசுவுக்குள்ளே ஒரு சந்தேகத்தை உருவாக்குறான். நீர் தேவனுடைய குமாரனை ஆனால் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இயேசு கிறிஸ்து அவனை என்ன செய்தாரு? ஜெயித்தார். அதற்கு முக்கிய காரணம் என்ன? அவர் ஜெபம் பண்ணினார். ஜெபம் பண்ணி முடித்த உடனே சோதனை வந்தது. சோதனை வந்தபோது ஜெபம் பண்ணினது நிமித்தம் அந்த சோதனை என்ன செய்ய முடிந்தது? ஜெயிக்க முடிந்தது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அநேகர் சொல்லலாம், நீங்களாம் கிறிஸ்தவர்களா அப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம்? கேட்கலாம். நீங்க இயேசுவின் பிள்ளைகளா, உண்மையாகவே இயேசுவின் பிள்ளைகளா, நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்களான்னு சொல்லி நம்மகிட்ட கூட என்ன செய்யலாம்? கேள்வி கேட்கலாம். அநேகருக்கு தங்கள் ரட்சிப்பை குறித்து கூட சந்தேகம். நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேனா, ரட்சிக்கப்படலையா, இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கேனா, ஏற்றுக்கொள்ளலையா அப்படின்னு சந்தேகத்தை பிசாசானவன் என்ன செய்வான்? கொண்டு வருவான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, சோதனையில் அகப்படாமல் இருக்கணும்னா, சோதனை நமக்கு வராமல் இருக்கணும்னா, ஒருவேளை அப்படியே சோதனை வரும் என்று சொன்னால் அதை ஜெயிக்கணும்னு சொன்னா நம்ம என்ன செய்யணும்?
ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன், ஜெயிக்க முடியாது. ஜெபம் வேலை செஞ்சாதான் கூலி என்ன செய்யும்? கிடைக்கும். ஜெபம் பண்ணாதான் சோதனையிலிருந்து நம்ம என்ன செய்ய முடியும்? தப்ப முடியும். ஆண்டவராகிய இயேசு நமக்கு ஒரு மாதிரியை என்ன செஞ்சிருக்கிறாரு? வைத்து போயிருக்கிறார். இயேசு நமக்கு இன்னும் அவருக்கு நிறைய சோதனைகள் என்ன செய்தது? வந்தது. ஒரு நிமிஷத்திலே, ஒரு நொடி பொழுதிலே முழு உலகத்தை காண்பித்தார். நீர் என்னை விழுந்து என் நீர் என்னை பணிந்து கொண்டார். இதெல்லாம் உமக்கு நான் என்ன செய்வேன்? தருவேன். உமக்கு நான் என்ன செய்வேன்? தருவேன். இன்னைக்கு பிசாசானவன் இன்னைக்கு உலகத்துல என்ன செய்வான்? எல்லாத்தையும் தருவேன்னு சொல்லுவான். ஆனா பரலோகத்தை மட்டும் அவனால என்ன செய்ய முடியாது? கொடுக்க முடியாது. பணத்தை கொடுக்கலாம், பொருளை கொடுக்கலாம், பொண்ணை கொடுக்கலாம், வெள்ளியை கொடுக்கலாம், ஆஸ்திகளை கொடுக்கலாம், எல்லாமே கொடுக்கலாம். ஆனா பரலோகத்தை தர முடியாது. பாவத்திலிருந்து விடுதலை அவனால் தர முடியாது. அவனால் நமக்கு ரட்சிப்பை என்ன செய்ய முடியாது? தர முடியாது. வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதான காரியம் என்னவென்று சொன்னால், முதலாவது சோதனை நமக்கு வராமல் இருப்பதற்கு நம்ம என்ன செய்யணுமா? ஜெபம் பண்ணணும். இரண்டாவதாக ஒன்னு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஒன்று இரண்டு ஆகிய வசனங்களை எடுத்துக்கொள்ளுவோம். ஒன்று தீமோத்தேயு ரெண்டு ஒன்று இரண்டு வசனத்திலே வேதம் சொல்லுகிறது, கலகம் இல்லாமல் கலகம் இல்லாமல் அமைதல் உள்ள ஜீவனம் பண்ண நம்ம என்ன செய்யணுமா? ஜெபம் பண்ண வேண்டும். அல்லேலூயா. ரெண்டாவது எதுக்காக ஜெபம் பண்ணணும்னு சொன்னா, ரெண்டாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனம் சொல்லுகிறது, நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் நம்ம என்ன செய்யணுமா? பண்ண வேண்டும். எதெல்லாம் பண்ணணுமா? முதல்ல எல்லா மனுஷருக்காகவும் எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பம் பண்ணணும், ஜெபத்தை ஏறெடுக்கணும், வேண்டுதலை பண்ணணும், ஸ்தோத்திரங்களை என்ன செய்யணுமா? பண்ணணும், ஜெபம் பண்ணணும். மற்றவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். நமக்கு ஜெபம் பண்றோமோ ஜெபம் பண்ணலையோ, நம் மற்ற காரியங்களுக்காய் ஜெபிக்கிற போது, யோபு தன் சிநேகிதருக்காய் ஜெபித்தார். ஜெபித்த போது அவருடைய சிறையிருப்பு மாறினது. தன் சிநேகிதருடைய சிறையிருப்பும் மற்றவங்களுக்காய் ஜெபிக்கிற போது நம்முடைய சிறையிருப்பு மாறும். யாருக்காக ஜெபம் பண்றோமோ அவங்களுடைய சிறையிருப்பும் என்ன செய்யுமா? மாறும். இன்னைக்கு நமக்கு மற்றவங்க நமக்கே ஜெபம் பண்ண நேரம் இல்லை, நம்ம எங்க மற்றவங்களுக்கு ஜெபம் பண்ண போறோம்? ஆனால் வேதம் கற்றுக் கொடுக்கிறது, பிரதானமாய் சொல்லுகிற புத்தி, முக்கியமாய் சொல்லுகிற காரியம், நம்ம ஜெபிக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா. சூரியன் உதிக்கிற வரைக்கும் நம்ம தூங்கி கொண்டு இருந்தோம் என்று சொன்னால் ஒண்ணுமே செய்ய முடியாது. சூரியன் உதிப்பதற்கு முன்பதாகவே அதிகாலையிலே நாம் எழும்புகிற தேவ பிள்ளைகளா என்ன செய்யணும்? காணப்படணும். அதிகாலையிலே எழும்பணும். ஆண்டவர் நம்ம எழுப்பி விடுகிற நேரம் என்ன செஞ்சிடணும்? எழும்பிடணும். எழும்பி நம்ம ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிச்சிடணும், விண்ணப்பம் பண்ண ஆரம்பிச்சிடணும், ஜெபிக்க என்ன செஞ்சிடணும்? ஆரம்பிச்சிடணும். ஒருவேளை இந்த உலகத்துல எந்த நன்மையும் கூட நம்ம பெறாமல் கூட இந்த உலகத்தை விட்டு கடந்து போகலாம். ஆனால் உங்களுக்காகவும் எனக்காகவும் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிறார், பெரிய நன்மையை வைத்திருக்கிறார். அதுதான் பரலோக ராஜ்யம். அன்னைக்கு நம்ம ஏன் ஜெபிக்கணும்னா, ரெண்டாவதாக இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, நாம் எல்லா பக்தியோடும் நல் ஒழுக்கத்தோடும் கலகம் இல்லாமல் அமைதல் உள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு. எதுக்கு ஜெபம் பண்ணணும்? அமைதல் உள்ள ஜீவனம் பண்ணணும். இன்றைக்கு தேசங்களிலே அமைதி இல்லை. எந்தெந்த தேசங்கள்லாம் அமைதி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு முழு உலகத்தின் மக்களும் அநேகர் அமைதி இல்லாமல், ஆமே நாளைக்கு என்ன நடக்குமோ என்கிற நிலைமையில இன்றைக்கு தேசத்திலே மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம ஏன் ஜெபம் பண்ணணும்னா, எல்லா பக்தியோடும் நல் ஒழுக்கத்தோடும் கலகம் இல்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணுவதற்காக. தேசத்தில எங்கு பார்த்தாலும் கலகங்கள், தேசத்தில எங்கு பார்த்தாலும் பிரச்சனைகள். உலகத்தை நம்ம எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் எங்கு பார்த்தாலும் யுத்தங்கள், கலகங்கள் இன்றைக்கு தேசத்தில பரவி என்ன செய்து இருக்கிறது. யுத்தம், கலகம், சண்டைகள். எங்க பாருங்க, நீ பெரியவனா நான் பெரியவனான்னு சண்டை, பக்கத்து வீட்டுக்கும் பக்கத்து வீட்டுக்கும் சண்டை, கணவன் மனைவிக்கும் சண்டை, உன்னை விட நான் பெரியவனா, நான் உன்னை விட குறைஞ்சவளா இப்படின்னு சொல்லி என்ன செய்து சண்டை நடக்கிறது. இன்னைக்கு தெருவுல சண்டை நடக்கிறது. இன்னைக்கு மனிதனுடைய வாழ்க்கையில இன்னைக்கு அமைதலே இல்லை, சமாதானமே இல்லை. அமைதியான ஜீவனம் பண்ண முடியாத நிலவரத்துல உலக மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காகவும் நம்ம ஜெபம் பண்ண. உலகத்துல ஒரு கலவரம், உலகத்துல ஒரு கலக்கம், ஒரு கலகம், நம்ம கிராமத்துல ஒரு கலகம், கலக்கம், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா எல்லாரையும் தான் அது பாதிக்கும். தேசத்துல யுத்தம் வருகிறது என்று சொன்னால் அது எல்லா மனிதர்களையும் என்ன செய்யும்? பாதிக்கும். இப்ப இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தை நம்ம எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் நம்ம நினைக்கிறோம் அது ரெண்டு நாட்டுக்குரிய பிரச்சனை என்று சொல்லி. இல்லை, அநேக தேசங்களையும் அது என்ன செய்யும்? பாதிக்கும். அதே போலதான் ஒரு சின்ன பிரச்சனை, தேசத்தில ஒரு கலகம் இருக்கும் என்று சொன்னால் அது எல்லா மனிதரையும் என்ன செய்யும்? பாதிக்கும். அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது சொன்னார், நீங்க கலகம் இல்லாமல் அமைதியில் உள்ள ஒரு ஜீவனம் பண்ணணும், அமைதியில் உள்ள ஒரு வாழ்க்கை வாழணும்னா நீங்க ஜெபம் பண்ணணும். சோதனை வராம இருக்கணும்னா ஜெபிக்கணும். அப்படியே சோதனை வரும் என்று சொன்னால் அதை மேற்கொள்ளனாலும் நம்ம என்ன செய்யணும்?
ஜெபம் பண்ணணும். இன்னைக்கு நிறைய தேவ பிள்ளைகளுக்கு ஜெபிப்பதற்கு சமயமே இல்லை. ஆலயத்துக்கு வருவதற்கே நேரம் இல்லைன்னா அவங்களால ஜெபிப்பதற்கு நிச்சயமாக சமயம் அவங்களால ஒதுக்கவே என்ன செய்யாது, முடியாது. ஏன்னா தேவ சமூகத்துக்கே வருவதற்கு நேரம் இல்லைன்னா நன்றாய் அவர்களை நீங்க கேட்டு பாருங்க, அவங்களால் ஜெபிக்கவே என்ன செய்யாது, முடியாது. வேதம் சொல்லுகிறது, கலகம் இல்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணுவதற்கு நம்ம என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். மூன்றாவதாக யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறு இருபத்தி நான்கு சொல்லுகிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறு இருபத்தி நான்கு சொல்லுகிறது, ஏன் ஜெபிக்கணும்னா நமது சந்தோஷம் நிறைவாய் இருக்க நம்ம என்ன செய்யணும்? ஜெபம் பண்ண வேண்டும். முதல்ல சோதனை வராமல் இருப்பதற்கு ஜெபிக்கணும். இரண்டாவது கலகம் இல்லாமல் அமைதியான ஒரு வாழ்க்கை வாழ, நம்முடைய கிராமமா இருக்கலாம், பட்டணமா இருக்கலாம், நம்முடைய தெருவா இருக்கலாம், நம்முடைய இந்திய தேசமா இருக்கலாம், எல்லா பகுதியிலையும் கலகம் இல்லாமல் அமைதலால ஜீவனம் பண்ண ஜெபிக்கணும். மூன்றாவதாக மார்க் யோவான் பதினாறு இருபத்தி நான்கு சொல்லுகிறது, ஆமென் ஆமென் ஆமென், நமது சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். இருபத்தி நாலு சொல்லுகிறது, இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்று என்ன செய்யல, கேட்கல, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி நீங்க என்ன செய்வீங்களா? பெற்றுக்கொள்வீர்கள். கேளுங்கள். கேட்கிறது என்று சொன்னால் ஜெபத்தை என்ன செய்கிறது? குறிக்கிறது. கேட்கணும். நம்ம பெற்றுக்கொள்ளனா கேட்கணும். எனக்காக பாஸ்டர் ஜெபம் பண்ணுவாங்க, எனக்காக எங்க அப்பா ஜெபம் பண்ணுவாங்க, எனக்காக எங்க அம்மா ஜெபம் பண்ணுவாங்க, எனக்காக கணவர் ஜெபம் பண்ணுவாங்க, மனைவி ஜெபம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, இருந்துடக்கூடாது. நம்ம ஜெபிக்கணும். ஏன் ஜெபம் பண்ணணும்னா உங்களுக்கு சந்தோஷம் வேணும்னா, நம்முடைய சந்தோஷம் நிறைவா இருக்கணும்னா, நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தேவனிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் நிறைய இருக்கிறது. பூமிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, ஆவிக்குரிய வாழ்க்கையும் சரி, நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் நிறைய என்ன செய்து இருக்கு. அப்போ நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா நீங்க என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். ஜெபிக்கலைன்னா கிடைக்காது. ஜெபிக்கலைன்னா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. ஜெபம் பண்ணலன்னா நன்மையை நம்ம என்ன செய்ய முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது. நம்முடைய வாழ்க்கையில ஜெபம் மிக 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 அவசியமாய் இருக்கிறது. ஏன் ஆண்டவர் ஜெபிக்க சொல்றாருன்னு சொன்னா, நீங்க இதுவரைக்கும் ஒண்ணும் என்ன செய்யல, கேட்கல, ஆனால் கேளுங்கள். இதுவரைக்கும் நீங்க என்ன செய்யலையா? கேட்கல. ஆத்துமா வேணும்னு இதுவரைக்கும் கேட்டோமா அப்படின்னு நமக்கு தெரியாது. எனக்கு சொத்து வேணும், என் கடன் அடையணும், என் பிரச்சனை மாறணும், எனக்கு வீடு வேணும், எனக்கு நகை வேணும், எனக்கு இவ்வளவு பணம் வேணும்னு சொல்லி தான் நம்ம என்ன செஞ்சிருப்போம், கேட்டிருப்போம். ஆனால் ஆண்டவர் இந்த ராத்திரி நேரத்துல, இந்த நேரத்துல ஆண்டவர் சொல்லுகிறதான காரியம், நம்ம தேசத்திலே ஆத்துமாக்களுக்காக நம்ம என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். அல்லேலூயா. ஆத்துமாவை கேட்கணும், ஆண்டவரே எனக்கு அதை தாரீங்களோ இதை தாரீங்களோ இல்லை, இந்த கிராமத்துல ஆத்துமாக்களை நீங்க என்ன செய்யணும்? தரணும். ஆத்துமா என்ன செய்யணும்? வேணும். அதுக்காக நீங்க கேட்கணும். கேட்டீங்கன்னா பெற்றுக்கொள்வீங்க. எத்தனை பேர் இன்னைக்கு அழிந்து கொண்டிருக்கிறாங்க. கோடிக்கணக்கான ஜனங்கள் தேசத்துல என்ன செய்யறாங்க? ஒவ்வொரு நாளும் நித்திய அக்கினைக்கு நேராய் கடந்து போய் கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்காக நம்ம என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். இன்னைக்கு ஜெபம் பண்றோமா? இன்னைக்கு அநேகர் ஜெபிக்கிறதே கிடையாது. எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? நீங்க பெற்றுக்கொள்ளணும்னா ஆண்டவரிடத்துல என்ன செய்யுங்க? கேளுங்கள். அல்லேலூயா. நம்முடைய சந்தோஷம் நிறைவாய் இருக்கணும்னா நீங்க ஜெபம் பண்ணணும். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாமல் இருக்குன்னா நம்ம உடனே போய் முழங்கால் படிட்டு ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, என் வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை, என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் இருக்கிறேன், சந்தோஷம் இல்லைன்னா ஜெபம் பண்ணணும். சந்தோஷம் வரணும்னாலும் ஜெபம் பண்ணணும். சந்தோஷம் இல்லாத சூழ்நிலைகள்ல நம்முடைய வாழ்க்கையில ஜெபிக்கிற போது ஆண்டவர் மெய்யான சந்தோஷத்தினால சமாதானத்தினால நம்மளை என்ன செய்வாரு? நிரப்புவார். அப்போ நம்முடைய சந்தோஷம் நிறைவா இருக்க நம்ம என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். அடுத்து நான்காவதாக ஒன்று சாமுவேல் ஒன்று பத்து சொல்லுகிறது, உங்களுடைய நிந்தை நீங்குவதற்கு என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். எதுக்கு ஜெபம் பண்ணணுமா? நிந்தை நீங்கணும். அன்னாளை குறித்து அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, அன்னாளுக்கு குழந்தை என்ன செய்யல? இல்லை. இல்லைன்ன உடனே பல நிந்தை. இன்னைக்கு உலகத்துல பாத்தீங்கன்னா குழந்தை இல்லைன்னாலே ரொம்ப அவமானமாய் நிந்தையாய் வருத்தமாய் என்ன செய்யும் இருக்கும். எங்க போனாலும் உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்னு சொல்லி என்ன செய்வாங்க? கேட்பாங்க. அப்போ கேட்கும் போது நம்மளால பதில் சொல்ல என்ன செய்யாது? முடியாது. அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, நிந்தை நீங்குவதற்காக ஜெபிக்கணும். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில பல நிந்தைகள் இருக்கலாம், நிந்தைகள் வரலாம். அந்த நிந்தைகள் மாறுவதற்கு நம்ம என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். குழந்தை இல்லாத நிந்தை மட்டும் நம்ம நினைச்சிடக்கூடாது. பல சூழ்நிலையில பலரால் நிந்திக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு வெட்கப்படுத்தப்பட்ட நிலைமையில நம்ம இருந்தாலும் ஜெபித்தால் நிச்சயமாக நம்முடைய நிந்தை என்ன செய்யும்? மாறும். அல்லேலூயா, அல்லேலூயா. அநேகர் நம்மை நிந்திக்கிறாங்களா?
அநேகர் நம்மளை அவமானப்படுத்துறாங்களா? அநேகர் நம்மை அற்பமாய் எண்ணுகிறாங்களா? அவங்க மத்தியில நம்ம தலை நிமிர்ந்து நிக்கணும்னு சொன்னா வேதம் நமக்கு சொல்லுகிறது, நம்ம ஜெபிக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். நிந்தை நீங்குவதற்கு நீங்க என்ன செய்யுங்க? ஜெபம் பண்ணுங்க. இன்னைக்கு ஜெபம் பண்ணலைன்னா நிந்தை என்ன செய்யாது? மாறாது. நிறைய பேருடைய நிந்தைகள் மாறாம இருக்குன்னா அவங்க ஜெபிக்கல. ஜெபிக்க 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 உங்களுடைய நிந்தை மாறும். ஜெபிக்க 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 உங்களுடைய வாழ்க்கையில தேவன் ஆசீர்வாதத்தை என்ன செய்வாரு? கொண்டு வருவார். அடுத்து ஐந்தாவதாக நீங்க பார்த்தீங்கன்னா வேகமாய் கடந்து போகிற பிலிப்பியர் நான்கு ஏழு சொல்லுகிறது, உங்கள் இருதயத்தில் சமாதானம் இருப்பதற்காக நீங்க என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். உங்கள் இருதயத்துல என்னது வேணுமா? சமாதானம். இன்னைக்கு சமாதானம் இல்லையா? சந்தோஷம் இல்லையா? அப்பன்னா நீங்க ஜெபிக்கலன்னு தான் அர்த்தம். வேதம் சொல்லுகிறது, பிலிப்பியர் நான்கு ஏழு சொல்லுகிறது, அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக என்ன செய்யும்? காத்து கொள்ளும். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது ஜெபிக்கணும். அதுக்கு முந்தின வசனம் சொல்லுகிறது, நீங்க தேவனுக்கு என்ன செய்யுங்க? தெரியப்படுத்துங்க. தேவன்கிட்ட சொல்லணும், நம்முடைய பிரச்சனைகளை சொல்லணும், நம்முடைய போராட்டங்களை சொல்லணும். நிறைய பேர் நம்முடைய பிரச்சனைகளை போராட்டங்களை எங்க போய் சொல்லுவோம்? பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட போய் என்ன செய்வோம்? சொல்லுவோம். அல்லனா சொந்தக்காரங்கிட்ட போய் நம்ம என்ன செய்வோம்? சொல்லுவோம். அல்லனா நெருங்கினவங்ககிட்ட போய் என்ன செய்வோம்? சொல்லுவோம். நான் உன்கிட்ட மட்டும்தான் சொல்றேன், யார்கிட்ட என்ன செஞ்சிடாத, சொல்லிராதன்னு சொல்லுவாங்க. இவங்க போய் நூறு பேர்கிட்ட என்ன செஞ்சிருவாங்க? சொல்லிடுவாங்க. யார்கிட்ட சொல்லாதன்னு நீங்க சொல்றீங்களோ அவங்க நிச்சயம் பத்து பேர்கிட்டையாவது என்ன செஞ்சிருவாங்க? சொல்லிடுவாங்க. வேதம் சொல்லுகிறது, நம்முடைய தேவனிடத்துல நம்ம சொல்ல வேண்டியதை என்ன செய்யணும்? சொல்லணும். உங்களுடைய கஷ்டம் இருக்கிறதா, உங்களுடைய பிரச்சனை இருக்கிறதா, ஜெபிப்பதற்காக ஊழியரிடத்துல சொல்லலாம். மற்றபடி நீங்க உங்க வாழ்க்கையில தேவ சமூகத்துல நீங்க என்ன செய்யணும்? சொல்லணும். வேதம் கற்றுக் கொடுக்கிறது, உங்களுடைய வாழ்க்கையில சமாதானம் வேணும்னா, உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் வேணும்னா, உங்களுடைய இருதயத்துல தேவ சமாதானம் நிரப்பணும்னு சொன்னா நீங்க என்ன செய்யணும்? ஜெபம் பண்ண வேண்டும். கடைசியாக லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஒன்று முப்பத்தி ஆறு சொல்லுகிறது, வருகையிலே காணப்படணும்னா ஜெபம் பண்ண வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. வருகையில காணப்படுவதற்கு ஜெபம் பண்ணணும். லூக்கா இருபத்தி ஒன்று முப்பத்தி ஆறு சொல்லுகிறது, ஆகையால் இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் எண்ணப்படுவதற்கு நீங்கள் எப்பொழுதும் ஜெபம் பண்ணி என்ன செய்யுங்க? விழித்திருங்கள்.
ஜெபம் பண்ணணும். எதற்கு ஜெபம் பண்ணணும்? வருகையில என்ன செய்யணும்? காணப்படணும். பரலோக ராஜ்யத்துக்கு போகணும்னா, பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்கணும்னா, தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்கணும்னா ஜெபம் பண்ணணும். வருகையினால் மிக சமீபம். இன்னைக்கு நிறைய பேர் அசால்ட்டா என்ன செய்யறாங்க இருக்காங்க, நிர்விசாரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இன்னும் என்னமோ நூறு வருஷம் உலகம் இருக்க போது, அதனால லட்சக்கணக்கான ரூபாயை சம்பாத்தியம் பண்ணி வச்சு நூறு வருஷம் அந்த உலகத்துல உட்கார்ந்து சந்ததி சந்ததியாய் சாப்பிடலாம், நல்லா இருக்கலாம் என்கிற நோக்கத்தோடு சம்பாத்தியத்திற்காகவே ஓடுகிற ஜனங்கள் ஏராளம் இருக்கிறார்கள். ஆனா உலகத்திற்கு முடிவு வரப்போகிறது. அலையலூயா, அலையலூயா. உலகத்திற்கான முடிவு சீக்கிரமாய் வரப்போகிறது. இயேசுவை சந்திக்கணும், இயேசுவை சந்திக்கணும். தேவனுடைய சிந்தை உங்களுக்கு என்ன செய்யணும்? வரணும்னு கர்த்தர் என்ன செய்கிறார்? விரும்புகிறார். பரலோக சிந்தை உங்களுக்கு வரணும்னு கர்த்தர் விரும்புகிறார். வருகையில காணப்படணும்னு சொன்னா நீங்க என்ன செய்யுங்க? ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். வருகையில காணப்படணும்னா ஜெபம் பண்ணி நீங்க என்ன செய்யணும்? விழித்திருக்கணும்னு வேதம் நமக்கு என்ன செய்து சொல்லுகிறது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம எப்படி இருக்கிறோம்? இன்னைக்கு பரலோக ராஜ்யத்துக்குள்ளே நம்ம பிரவேசிக்கணும். தேவனுடைய ராஜ்யத்துல நம்ம என்ன செய்யணும்? பிரவேசிக்கணும். அதற்காக நம்ம என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். அல்லேலூயா. இன்னைக்கு பரலோகத்துக்கு போகணுமா? தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்கணுமா? அவருடைய ரகசிய வருகை வெகு சீக்கிரத்துல இருக்கிறது. பரலோக ராஜ்யம் சீக்கிரமாய் பூமிக்கு இறங்கி வரப்போகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லுகிறது, அது மணவாளனுக்காக, ஆமை மன மணவாட்டிக்காக அலங்கரிக்கப்பட்டதாய் இருக்கிறது. மணவாளன் இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். புதிய எருசலேமு ஆமென் ஆமென் ஆயத்தமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சீக்கிரமாய் இயேசு வரப்போகிறார். அவருடைய வருகையில சந்திக்கணும்னா நிறைய பேர் பெரிய பெரிய கனவெல்லாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, கண்டுகிட்டு இருக்கிறாங்க. நான் அப்படி செஞ்சிடணும், இப்படி செஞ்சிடணும், அதை சாதிச்சிடணும், என் பிள்ளை இப்படி வந்துடணும், அப்படி வந்துடணும்னு கனவெல்லாம் கண்டு கொண்டிருக்கிறோம். ஆனா எல்லாம் யார் கரத்தில் இருக்கிறது? தேவனுடைய கரத்தில். இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகள் யாரை பார்க்கிறாங்கன்னா, யார் நல்ல உயர்ந்து இருக்கிறாங்களோ, யார் உயர்ந்த நிலவரத்தில் இருக்கிறாங்களோ, யார் பிள்ளைகள் உயர்ந்து இருக்கிறாங்க, அவங்க அவ்வளவு ரூபாய் செலவு பண்ணி படிக்க வைக்கிறாங்க. நான் என் பிள்ளைய எப்படியாவது செலவு பண்ணி கடன் வாங்கினாலும் நான் என்ன செஞ்சிடணும், படிக்க வச்சிடணும்னு நினைக்கிறாங்க. இல்லை, வேதம் கற்றுக் கொடுக்கிறது, தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிப்பதற்கு நம்மை என்ன செய்யணும்? ஆயத்தப்படுத்தி கொள்ளணும், ஜெபம் பண்ணணும். அவங்களை இவங்களை நம்ம பார்க்க கூடாது. அவ்வளவு அவ்வளவு கனவு காண்கிறோம். ஆனால் காலம் சமீபம். இயேசு சீக்கிரமாய் இந்த உலகத்துக்கு வரப்போகிறார். அவரை சந்திப்பதற்கு நம்ம ஜெபிக்கணும் வேதம் சொல்லுகிறது. ஆறு காரியங்களை சொல்லி இருக்கிறோம். ஏன் ஜெபிக்கணும்? ஒன்று, சோதனை வராமல் இருக்க ஜெபிக்கணும். ரெண்டு, கலகம் இல்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ண ஜெபிக்கணும். மூன்றாவது, உங்களுக்கு சந்தோஷம் நிறைவா இருக்க ஜெபிக்கணும்.
நான்காவது, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற நிந்தை, அது என்ன நிந்தையா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட அவமானமா இருந்தாலும் சரி, அது மாறன்னா நீங்க ஜெபம் பண்ணணும். அடுத்து ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா இருதயத்துல தேவ சமாதானம் உண்டாக நீங்க என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். உங்க இருதயத்திலாம் சமாதானம் இருக்கா? தேவனுடைய சமாதானம் இருக்கான்னு நீங்க தான் என்ன செய்யணும்? யோசித்து பார்க்கணும். அப்படி இல்லைன்னா ஜெபம் பண்ண. கடைசி அவருடைய வருகையில என்ன செய்யணும்? காணப்படணும். அதுக்காக ஆகிலும் நம்ம என்ன செஞ்சிடணும்? ஜெபம் பண்ணணும். வேற எதுக்கு ஜெபம் பண்றீங்களோ இல்லை, ஏசப்பா எப்படியா இன்னும் நீங்க வரும்போது உம்மை நான் என்ன செய்யணும்? சந்திக்கணும். உம கூட நான் வரணும், பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிக்கணும். அப்படிப்பட்ட சிந்தை உள்ளவர்களாய் ஜெபிப்பதற்கு நாம் ஆயத்தமாவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அப்படி ஒரு சில நிமிடங்கள் கண்களை மூடி நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். ஏன் ஜெபிக்கணும்னு ஆவியானவர் நம்ம கற்றுத் தந்திருக்கிறார். இன்னைக்கு நிறைய பேருக்கு ஏன் ஜெபிக்கணும், ஜெபிக்கவே வேண்டாமே அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கொண்டிருக்கிற இந்த உலகத்துல, ஆனால் ஆண்டவராக இயேசு சொல்லுகிறார், நீங்க ஜெபம் பண்ணணும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்க ஜெபிக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். பலர் சொல்றாங்க, ஜெபம் பண்ண வேண்டாம், எல்லாமே இயேசு நமக்காய் முடிச்சிட்டாரு, எல்லாம் சிலுவையில சுமந்து தீர்த்துட்டாரு, இன்னும் ஏன் ஜெபம் பண்ணணும்னு அநேகர் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனா இந்த ராத்திரி, இந்த காலை நேரத்திலே, ஆமை, காலை நேரம் துவங்குகிறதான இந்த நேரத்திலே ஆவியானவர் உங்களோடு பேசுகிறார். நீங்க இந்தந்த காரியத்திற்காக நிச்சயமாய் ஜெபித்து தான் ஆகணும். ஜெபிக்காத தேவ பிள்ளைகள் அவர்கள் தேவ பிள்ளைகள் என்று சொல்ல முடியாது, கிறிஸ்தவர்கள் என்று சொல்ல முடியாது. காலம் சமீபமாய் இருக்கிறது. இனி நடக்கக்கூடிய காரியங்களுக்கெல்லாம், நீங்க சம்பவிக்கிறவைகளுக்கெல்லாம் தப்பி தேவனுக்கு முன்னாடி போய் நிற்பதற்கு ஜெபம் பண்ணி, ஜெபம் பண்ணுவது மாத்திரமல்ல, விழித்திருங்கள், எச்சரிக்கையாயிருங்கள், ஜாக்கிரதையாயிருங்கள், கவனமாயிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில தேவ சமூகத்துல நம்மை ஒப்பு கொடுப்போம், ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நான் ஜெபிக்க ஆயத்தமாய் இருக்கிறேன். ஆமென், ஆமென். என்னை நீங்க தேசத்தின் நடுவிலே அப்பா நீங்க என்னை பயன்படுத்துங்க. தேசத்தின் நடுவிலே ஆண்டவரே, ஆமென், ஜெபிக்கத்தக்க ஜெப ஆவியினாலே என்னை நிரப்புங்க என்று சொல்லி ஆண்டவரிடத்துல கேட்கணும். ஹல்லேலூயா. ஸ்தோத்திர பலி விண்ணப்ப ஜெபம், ஸ்தோத்திர பலி விண்ணப்ப ஜெபம் எந்நேரமும் நான் ஏறெடுக்கணும். எல்லாரும் ஆண்டவரிடத்துல ஒரு சில நிமிடம் கேளுங்க. ஆண்டவரே எனக்கு ஜெப ஆவி ஊற்றுங்கன்னு சொல்லுங்க. ஸ்தோத்திர பலி விண்ணப்ப ஜெபம், ஸ்தோத்திர பலி விண்ணப்ப ஜெபம் எந்நேரமும் நான் ஏறெடுக்கணும், எந்நேரமும் நான் ஏறெடுக்கணும். ஜெப ஆவி ஊற்றுமையா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே. ஜெப ஆவி ஊற்றுமையா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே. ஜெப ஆவி ஊற்றுமையா, ஜெபிக்கணுமே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிற ஆண்டவரிடத்துல ஒரு சில நிமிடம் ஆண்டவரிடத்துல வாய்களை திறந்து கேளுங்க. ஆண்டவரே, எனக்கு ஜெப ஆவியினால நிரப்புங்கப்பா, ஜெபிக்கிற ஜெப ஆவியினால என்னை நிரப்பும் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல கேட்கிற போது ஆண்டவர் நிச்சயமாய் நமக்கு ஜெப ஆவியினால் நிரப்பி நம்மை ஆசீர்வதிப்பார்.